வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை வீடுகள் கொண்ட முருகபெருமானுக்கு அரோகரா. மதுரையில் வந்து அறுபடை வீடுகளுக்கு உண்டான ஒரு மாநாடு நடந்தது, ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதில் முக்கியமாக நிறைய பேர் போய் கலந்துக்கிட்டாங்க. அதில் ரொம்ப சிறப்பு என்னென்னா, முருகபெருமானே இருந்தாருங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான தெற்கு பார்த்த வீட்டிற்கு யார் வீட்டுக்கு மொதல் வருவான்னா, பிள்ளையார் சொல்லி போடும்போதே உங்கள் வீட்டுக்கு முருகப்பெருமான் வந்துடுவார். கிரக பிரவேச அன்னைக்கு வந்து குட்டியாக வேலோட murugan உள்ளே போவார். கவனித்து பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு வாய்ப்பு. தெற்க பார்த்த வீட்டுக்கு நிறைய பேர் பயப்படுறாங்க, murugan துணை இருக்கிறாரு, நினச்சி பாருங்க. ஸோ போர்ட்டிகோ அக்னி மூலையில் போட்டு, வாசலை அக்னி மூலையில் வச்சு, பெரிய ஹால் போட்டு, ஈசானத்தில் அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறை அமைத்து, வாயு மூலையில் கிச்சன் அமைங்க. பெரும்பகுதி பெண்கள் அந்த பகுதியில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த அடுப்படி மேடெல்லாம் கரெக்டாக வைங்க, நலமாக எல்லா கபோர்டும் அவங்க கேட்குற மாதிரி கொடுங்க. பில்டர் இப்படி தான் பண்ணி கொடுப்பான்னா என் மனைவி சொல்கிற மாதிரி போட்டு குடையா அப்படின்னு கேளுங்க, கொடுத்துருவாங்க. கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம் போடுங்க, நலமாக இருப்பாங்க. ஸோ முக்கியமாக வந்து நீங்கள் வந்து உங்கள் மேலே பக்கத்தில் இருக்கிறவங்க கோவப்படுறாங்க, ரொம்பவும் எரிச்சல் படுறாங்கன்னா நேராக திருச்செந்தூர் முருகனை போய் பாருங்கள். வியாழக்கிழமை அன்னைக்கு உங்கள்கிட்ட இருக்கிற கோபமெல்லாம் குறைஞ்சி, வாங்க எங்கள் வீட்டில் தண்ணி சாப்பிடுங்க, எங்கள் வீட்டில் தண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சோகமாக இருக்கீங்களா, காசே கிடைக்க மாட்டேங்குது, பழனி முருகனை போய் பாருங்கள். அப்படியே ஒரு 2 கட்டு கொடுப்பார், வீடை முடிச்சிடலாம். வணக்கம்.